அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே நம்ம வீட்டில் பல்லிகள் இருக்கிறதால நிறைய ஆன்மீக அலைகள் இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குங்க. முக்கியமாக இந்த பல்லிகள் நம்ம மேலே விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கு நிறைய சகுனங்கள் பார்க்குறது காலாகாலமாக நம்ம பார்த்துட்டு வரக்கூடிய ஒரு விஷயந்தான். அதே போல் இந்த பல்லி சத்தம் போடுறது, எந்த திசையில் இருந்து இந்த பல்லி கத்துது, அதே போல் இந்த பல்லியை நம்ம பார்க்குற இடத்த பொறுத்து பலன்கள் மாறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த பல்லிகளை சுற்றி நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அமாவாசை நாட்களில் பல்லிகளை பார்க்குறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். இதை பற்றியும் மேலும் இந்த பல்லிகள் பற்றி என்ன மாதிரியான தகவல்கள்லாம் ஜோதிடம் மற்றும் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம இந்த ஒரு வீடியோவிலேயே பார்க்கலாங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீட்டில் பல்லிகளை நான் பூஜை அறையில் பார்த்தேன், அல்லது நான் கீழே தரையில் ஓடும்போது பார்த்தேன், நான் இந்த திசையில் பார்த்தேன் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு மகாலட்சுமி தாய் பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி, வராகி தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட ரீதியாக நமக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஏன்னா அதுக்கு தகுந்தாற் போல் பரிகாரங்களும் வழிபாடுகளும் செய்யும்போது வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது அப்படின்னு தடையாகவே இருந்த விஷயம் கூட நடக்க ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கு திருமணம் அப்படிங்கிறது நீண்ட நாட்களாக கைகூடாமையே இருக்கும். ஒரு குழந்தை வர வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னென்னமோ கோயிலுக்கு போய் கூட நடக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நாம் சரியான பரிகாரங்கள் செய்யணுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது பூஜை அறையிலையோ அல்லது இந்த பல்லிகள் இருக்கிறத பற்றி பார்த்துட்டு இருக்குங்க. பொதுவாகவே அமாவாசை அன்னைக்கு பூஜை அறையில் நீங்கள் பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா அது நல்ல சகுனமாக தான் சொல்கிறாங்க. அதாவது சுப சகுனமாக தான் சொல்கிறாங்க. இது வீட்டில் செல்வ வளம் பெருகுவதற்கும் எதிர்காலத்தில் பெரிய நிதி ஆதாயங்கள் கிடைப்பதற்கும் அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இப்போது மகாலயபட்ச அமாவாசை இந்த நேரத்தில் நீங்கள் பல்லியை பார்த்துருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும்போது நீங்கள் பல்லியை பார்த்தா இன்னைக்கு இப்போ அமாவாசையில் பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்படி ஏன் பல்லி எல்லா நாளுமே தான் இருக்குது நான் பார்க்குறேன், அது என்ன குறிப்பாக இந்த நாள் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்டு பல்லிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்சய திருதியை அன்னைக்கு பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பல்லிகள் அன்னைக்கு நம்மளுடைய கண்ணுக்கு தென்படாமல் ஒளிந்துக்குமா, அப்படியும் மீறி பார்த்தா அது மிக பெரும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் பல்லிகள் நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாமல் போகலாம். அந்த நேரத்தில் பல்லிகள் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப நல்ல பலன். நாம் முன்பு பார்த்தது போல் அமாவாசை நாளில் நீங்கள் ஒரு பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிர்காலத்தில் நல்ல ஒரு பண வரவையும் செல்வ செழிப்பையும் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக அந்த பல்லி பார்க்குறோம் அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் நாம் பார்க்கும்போது லக்ஷ்மி தேவியினுடைய அருள் கிடைப்பதாகவும் சொல்கிறாங்க. பொதுவாக மகாலட்சுமியினுடைய அம்சமாகவே இந்த பல்லியை பற்றி சொல்கிறாங்க. அந்த பல்லியை நாம் பூஜை அறையிலையோ அல்லது நம்ம வீட்டில் இருக்கிற போது பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது அந்த தேவியினுடைய லக்ஷ்மி தேவியினுடைய அருள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி தேவி இருந்தால் என்ன ஆகும்? கண்டிப்பாக நம்ம வீட்டில் வறுமை நிலை அண்டாது, வறுமை என்பதற்கான இடம் கிடையாது. நம்ம வீட்டில் எப்போதும் செல்வ வளம் பெருகி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் பல்லி விழுகிறது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதே இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். பல பாரம்பரிய நம்பிக்கைகளில் இது பற்றியெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அப்படி ஒன்று தான் நிச்சயமாக அமாவாசை என்று பள்ளியை பார்க்கும்போது அது நல்ல நிகழ்வை குறிப்பதாகவும் கருதப்படுது. உங்கள் வீட்டில் அடுத்தடுத்து நல்ல நிகழ்வு நடக்க போகுது, தடையாகவே இருந்த விஷயங்கள் கூட தடையில்லாமல் இனிமேல் நடக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக கூட இந்த பள்ளிகள் அமாவாசையில் இருக்கக்கூடிய பார்க்கக்கூடியதை சொல்கிறாங்க. இதே போல் பள்ளியினுடைய ஓசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லி விழுகக்கூடிய நிகழ்வு, பல்லி சத்தம் போடுவது, இதுக்கெல்லாமே தனித்தனியான பலன் உண்டுங்க. ஒரு பல்லி சத்தம் போட்டால் அது நல்ல சகுனமாக பார்க்கப்படுது. மேலும் நமக்கு வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் நிறைய பல்லி இருக்குது, ஆனால் அது சத்தமே போடலை அப்படின்னா அது தவறுங்க. கண்டிப்பாக ஒரு தெய்வத்தினுடைய ஆற்றல் ஒரு வீட்டில் இருக்குது அப்படின்னா, தெய்வ கடாட்சம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பல்லிகள் சத்தம் போடணும், அதுதான் நல்லது. பல்லி இருந்தால் கூட அது சத்தம் போடாமல் இருந்தால் அது கண்டிப்பாக நமக்கு பலன் கிடையாது. அப்படி சத்தம் போடலைன்னா என்ன பண்ணணும்? கண்டிப்பாக நம்ம குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளணும். இந்த மாதிரி என்னை அந்த வீட்டில் என்னை மேலே ஏதாவது குறைகள் இருந்தால் கூட எனக்கு தீர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே போதும், அது மிக மிக நல்லதாகவும் சொல்லப்படுதுங்க. இப்படி பள்ளிகள் நம்ம வீட்டில் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக நேர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேர்மறையான ஆற்றல் நமக்கு இருந்தாலே போதும், தானாக நம்ம வழியில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு மேலும் இந்த பள்ளிகள் பற்றி என்ன சொல்லப்படுது? வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் பல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும் சமயத்தில் நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே எதிர்பாராத நன்மைகள் உங்களை தேடி வரும். இந்த வெள்ளி, செவ்வாய், பௌர்ணமி, அமாவாசை தினங்களில் பல்லி சத்தம் போட்டால் அது உங்கள் வீட்டுக்கு மிகவும் நல்லது. பல்லி உங்களுடைய வீட்டு உள்பக்கம் வெளிப்பக்கம் எங்கிருந்து சத்தத்தை எழுப்பினாலும் சரி, அந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது என்பதை நிச்சயமாக கண்டுபிடித்து விடலாம். பல்லி சத்தம் எழுப்பும் போது அந்த பல்லி உங்களுடைய கண்களுக்கு தென்பட்டாலும் சரி, அது கண்ணுக்கு புலப்படலை அப்படின்னாலும் சரி, அந்த இடத்துக்கு நேராக போய் அந்த திசையில நின்று பார்த்து கொஞ்சம் அட்சதையை கையோடு எடுத்து போங்க. அந்த அட்சதையை பல்லி சத்தம் போடக்கூடிய இடத்துக்கு நேராக தூவி விட்டு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்களை நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை செய்துக்கோங்க. வேண்டுதல் நிறைவேற மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பல்லி சத்தம் எழுப்பக்கூடிய இடத்துல நமஸ்காரத்தை செய்து கொள்ளலாம். இப்படி செய்தால் நீங்கள் வைத்த வேண்டுதல்கள் ஒரு சில நாட்களுக்குள்ளேயே பலிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அட்சதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சரிசியில் கொஞ்சமாக நெய், மஞ்சள் இவை கலந்து தயார் செய்கிறதா அட்சதை. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இதை பார்த்துக்கோங்க. அதே போல் எப்படிப்பட்ட வேண்டுதல் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கலாம், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வீட்டில் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. வீட்டில் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு இப்படி எப்படி வேண்டுமானாலும் உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வரம் அதை வேண்டிக் கொள்ளலாம். உங்களுடைய வேண்டுதலுக்கு பதில் சொல்லக்கூடிய வகையில் பல்லி மீண்டும் சத்தம் எழுப்பினாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. நம்மளுடைய வீட்டில் பல்லி வடிவத்தில் நடமாடக்கூடியது கட்டாயமாக நல்ல சக்தியாகத்தான் இருக்கும். நல்ல தேவதைகள் தான் பல்லியினுடைய ரூபத்தில் வருமே தவிர கெடுதல் செய்யக்கூடிய எந்த ஒரு சக்தியும் பல்லி ரூபத்தில் நம்மளுடைய வீட்டுக்குள்ளே நுழைய முடியாது அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கு. இதே போல் சில பேர் வீடுகளில் தினந்தோறும் பல்லி சத்தம் போட்டுக்கொண்டே இருக்கும். இப்படி இருந்தால் என்ன பலன்? உங்களுடைய வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறது அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போகிறது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக கூட உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் பல்லியினுடைய ரூபத்தில் வந்து செல்லலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட உங்களுடைய வீட்டில் பல்லி சத்தமிட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதற்காக பயப்படவும் வேண்டாம். குலதெய்வ கோவிலுக்கு சென்று உங்கள் குடும்பத்திற்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது என்று வேண்டிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா குலதெய்வத்தை மனதார வீட்டிலிருந்தே பிரார்த்தனை செய்து கொண்டு வீட்டிற்கு எந்த கஷ்டமும் வராமல் இருக்கணும் அப்படின்னு உங்கள் வீட்டு முறைப்படி வீட்டிலேயே குலதெய்வ பூஜை நடத்தலாம். இந்த பூஜையை செய்த பிறகு வீட்டின் சத்தத்தில் நிச்சயமாக வித்தியாசத்தை உணர்வீங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க நாம் இந்த மாதிரியாக கடைபிடித்தோம் அப்படின்னாலே போதுங்க, கண்டிப்பாக நம்ம வீட்டில் தெய்வத்தினுடைய அருள் கடாட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நிச்சயமாக நம்ம முன்னோர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கான காரண காரியங்கள் இருக்குங்க. நம்ம முன்னோர்கள் அந்த காலங்களில் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை வச்சு தான் நமக்கு இப்போ நல்லது நடக்க போகுதா, கெட்டது நடக்க போகுதா, நாம் என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற நிறைய தகவல்களை நமக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்த பல்லிகள் நம்ம வீட்டில் எந்த திசையில் சத்தம் போடுது, எப்படி சத்தம் போடுது, அதே நேரத்தில் பல்லிகளை நீங்கள் எந்த இடத்துல பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் வீடுகளில் பூஜை அறையில் அல்லது நீங்கள் இந்த மாதிரி தரையில் இந்த நேரத்தில் அமாவாசை நேரத்தில் இப்படி பல்லிகளை பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பள்ளியை அமாவாசையில் பார்க்கறத பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்பவே முழுமையானதாக இருந்திருக்கும், பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.